பேசுறிய?
திருநெல்வேலியில இருந்து பேசுதான். எனக்கு அறுபது வயசு ஆகுது. இது இளவட்டத்துல ஏதாவது ஒரு புள்ள கிடைச்சதுல என்ன செய்வாங்க?
அவன் செருப்பை கடிக்க அவனை அடிக்க வேண்டியதானே?
செருப்பு கழட்டி அடிக்கலாம் தான். ஆனா நானும் ஒரு புள்ளைய பெத்தவ தானே.
உனக்கு வயசு என்னடா என்னடா அந்த வார்த்தை கேட்குற அப்படின்னு நீங்க அடிச்சிருக்கணும். நான் அதுக்கெல்லாம் ஒன்றும் தப்பு சொல்ல மாட்டேன். அவனை இதுக்கு தான் நான் படிக்க வைக்கிறேனா?
என்னத்தை சொல்லுதுன்னு எனக்கும் தெரியல, பாத்துக்கிடுங்க.
மானம் கட்ட அப்படியே அத்தன் புத்தி அப்படியே இருக்கும் போல கம்நாட்டிக்கு. மானம் கட்டுப்பட்டு வைங்க, நான் வரணும். செருப்பை கடுத்து வா நாளைக்கு.
ஒரு நிமிஷம் இருங்க அம்மா.
அக்கா அக்கா
ஹலோ, என்ன இதெல்லாம் விளையாட்டாயா?
யார் என்ன சொல்ல நம்பிடுதாயா?
ஆ, அப்படிலாம் இல்லை. அவன் இன்னொரு வரைக்கும் இந்த மாதிரி தப்பானது இங்க இந்த ஊருக்குள்ள திருந்திருக்கேன் அந்த மாதிரி பேசுனது இல்லை.
ஆ அப்ப அப்ப நான் சொல்லும் போதே சொல்ல வேண்டியதானே, என் புள்ள அப்படி பண்ணிருக்க மாட்டான்னு. எல்லாம் கழுவி கழுவி ஊத்துனதுக்கு அப்புறம் இப்படி சொல்றீங்களே, நான் என்னத்த சொல்றது? பாவம் அந்த பையன்.
ஆமா, நீங்க அப்படி சொல்லி எனக்கு அத்தனை நேரத்துக்குள்ள விட விடன்னு ஆடி போச்சு.
சரி, வேட வேடன்லாம் இல்லைங்க. பாருங்க, டிவி பாருங்க. டிவி இருக்கா? டிவி தெரியுதா உங்க வீட்டுல? ஆதித்யா பாருங்க, சிரிச்சுட்டே இருங்க. சொல்லுங்க.
எங்க வீட்டுல டிவிலாம் இல்லையா?